ஹாப்பி நியூ இயர், ஹாப்பி நியூ இயர் வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே. சூரியகா
சே, என்ன?
ஹாப்பி நியூ இயர். ஐயோ, இனிமே மரியாதை நிறுத்தணும் ஏங்க.
ஆ.
ஹாப்பி நியூ இயர்.
ஹாப்பி நியூ இயர்மா, ஹாப்பி நியூ இயர். என்ன குட்டச்சி, 2026ல என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்க?
இனிமே வந்து உங்களை திட்டவே கூடாதுயா.
ஆ.
ஐயோ, இப்பதானே சொன்னேன், உங்களை திட்டவே மாட்டேங்க.
ஆ.
நான் லவ் பண்ண போறேன். இனிமே யார்கிட்டையும் சண்டை போட மாட்டேன்.
ஆ.
யார்கிட்டையும் வாயடிக்க மாட்டேன்.
ஆ.
2026 பொட்டு குத்துன ஆப்பில இருக்க போறேன்.
அப்படியே காலைல இருந்து திட்டி திட்டி தொண்டையெல்லாம் போயிடுச்சு போல் இருக்கே. நீ.
அது 2026 பிறந்துச்சுல, 12 மணிக்கு மேல திட்ட மாட்டேன்.
திட்ட மாட்டேன். அப்ப இனிமே என்னை மட்டும் இல்ல, தெருவுல உள்ள யார்ட்டையும் சண்டையே போட மாட்டேன்.
எதுவுமே பண்ண மாட்டேன். சரி, நான் உள்ள போறேன்.
உள்ள போறியா? சரி.
Happy New Year.
ஹாப்பி நியூ இயர்மா. என்னம்மா?
சோறு தின்னி இல்ல?
ஆமா.
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்னு தின்னி இல்ல?
ஆ.
அப்படியே போட்டு வச்சிருக்க. சோறு தண்ணி திங்கிற அறிவு இல்ல உனக்கு. மூஞ்சி முகரையும் பாரு. உனக்குலாம் சோத்தாக்கி வைக்கிறேன் பாரு. உனக்கு ஆக்கி வைக்கிறதுக்கு நல்ல மாடுக்கு ஆக்கி வச்சிருந்தாலும் அது கண்ணு போட்டு பாலை கறந்துருக்கும்.
ஏம்மா?
மூஞ்சி முகரையும் பாரு.
ஏ.
நீ எல்லாம் மனுஷன் வந்துட்ட.
என்ன லூசு கர்மாந்திரம் புடிச்சவளே.
ஏய்.
12 மணிக்கு, நைட்டு 12 மணிக்கு இப்பதான் திட்ட மாட்டேன்ட்டு சவால் இது சத்தியம் மட்டும் போனேன். இப்ப திருப்பி வந்து இந்த கழுவி கழுவி ஊத்தியே, உனக்கு அறிவு இருக்கா?
கழுவி கழுவி ஊத்துற உன்னையெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? மூஞ்சி முகரையும் பாரு. ரெசல்யூஷன் இருக்கு, ரெசல்யூஷன். உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு எத்தனை வருஷம் ரெசல்யூஷன் எடுத்தாலும் ஒரு மசருக்கும் புடுங்க முடியாது. எவையா குப்பையை கொட்டுனவ?
எங்கம்மா?
இங்க சோத்தை கொட்டி வச்சுட்டு போயிருக்கவ.
ஏம்மா?
எவ கொட்டுனா?
ஏம்மா, அது பக்க ஐயோ ஐயோ, அது பூனைக்கு கொட்டி வச்சதுமா.
கேளு. யார் கொட்டி வச்சா? யாராவது என்னட்ட வச்சுக்கிட்ட பாத்துக்கோ, அவ்வளவுதான். நான் சொல்லிவிட்டேன். என்னோட கோணம் திரும்பிச்சு நான் பொறுமையாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். டென்ஷன் ஆக்க கூடாது, இரிட்டேட்.
இரு, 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 இரு. ஒரு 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 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன?
அது சொன்னேன், அதுக்கு மாதிரி நடந்துக்கிறியா நீ? சோத்தை பொச்சுக்கு நாய்க்குட்டி மாதிரி சுத்தி தின்னுட்டு போட்டு.
ஏம்மா, நல்லா இருந்தா நல்லா திங்க மாட்டேன். நான் நல்லா இல்லைன்னு தானே பாறையும் கொய்யும் வந்துட்டேன்.
போதும், போதும். உன் முகர அழகாவா இருக்கு? அந்த மாதிரிதான் இருக்கிறத சலிச்சுக்கிட்டு வாழல.
என் முகரை நல்லா தான் இருக்கு. உன் முகரை தான் நல்லா வாயில வச்ச மாதிரி இருக்கு. மூட்டு உள்ள போ.
மூஞ்சி முகரையும் பாரு. வந்துட்டு ஹாப்பி நியூ இயர், நோப்பி நியூ இயர். அப்புறம் அவங்க எப்படி வெடி வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. வந்திருக்கு மூஞ்சி முகரையும் பாரு. ஹாப்பி நியூ இயர், ஹாப்பி நியூ இயர்.
போய் குட்டச்சி, உன்னை இரு, உள்ள வந்து மிதிக்கிறேன்.